அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தயரதர் மேல் தனக்கிருந்த அன்பு வற்றி வறண்டு போனதாக கைகேயி கூறுதல். பாடல் எண் 818. இறந்தார் தந்தை எனக்கொல் இடியோசை கேட்டவுடன் உறவெனும் வால் அருந்த பட்டம் உடன் வீழும் காட்சியைப் போல் சிறந்தவனும் வீழ்கையிலே சிந்தியாதோள் நீட்டி அன்பு வறண்ட கதை சொன்னாலே வாழ்வு பகை வேட்டனவே. இதுவே 818வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறந்தார் தந்தை என கொல் இடியோசை கேட்டவுடன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தை தயரதர் இறந்து போனார் என்கிற உயிரையும் கொல்லக்கூடிய இடி ஓசை பரதனுடைய காதிலே விழுந்தவுடனேயே உறவனும் வால் அருந்த பட்டம் உடன் வீழும் காட்சியைப் போல், வானிலே மகிழ்ச்சியாக பறந்து கொண்டிருந்த பட்டமானது தன்னுடைய உயிரின் உறவாக திகழக்கூடிய வாலானது அறுந்து போன உடனேயே அதற்கு மேலும் தொடர்ந்து வானிலே பறந்து கொண்டிருக்க இயலாமல் உடனே தரையிலே வீழ்ந்து விடக்கூடிய அந்த காட்சியைப் போல் தந்தை இறந்து போனார் என்கிற அந்த செய்தியை கேட்ட உடனேயே தந்தை இறந்து போனார் என்கிற அந்த செய்தியானது இடியாக, உயிரையே கொல்லக்கூடிய இடியாக அவனுடைய காதிலே விழுந்த உடனேயே சிறந்தவனும் வீழ்கையிலே சிந்தியாதோள் நீட்டி அன்பு, சிறந்த உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதனும், சிறந்த உள்ளம் கொண்டவனாகிய பரதனும் தந்தை இறந்து போனார் என்கிற அந்த இடி போன்ற உயிரையே கொல்லக்கூடிய அந்த செய்தியை கேட்டவுடன் தரையிலே வீழ்ந்து போன உடனேயே தந்தையின் மரண செய்தி கேட்டதால் தான் அவன் அவ்வாறு வீழ்ந்து விட்டான் என்பதை சிந்தியாமல் சிந்தியாதோள் என்கிற தன்மை கொண்டவளாய் தன்னுடைய சொந்த அறிவு கொண்டு எதையும் சிந்தித்து பார்க்கும் இயல்பு இல்லாத அந்த கைகேயியானவள் அவனிடம் தான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்திருந்தாலோ அதையே தொடர்ந்து பேசினாள். அவ்வாறு தொடர்ந்து பேசியவள் நீட்டி அன்பு வறண்ட கதை சொன்னாலே வாழு பகை வேட்டனவே. அவள் அவ்வாறு தயரத மன்னனுக்கும் தனக்கும் இடையே அன்பு வற்றி வறண்டு போன கதையை நீட்டி பேசினாள். அவ்வாறு பேசியதன் மூலம் நம்முடனே இருக்கக்கூடிய பகைவர் ஒருவர் நமக்கு வைக்கக்கூடிய வேட்டு என்னும் வெடிகுண்டை போலவே அவள் தன்னுடைய குடும்பத்துக்கு தானே வைத்துக் கொண்ட வேட்டு என்னும் வெடிகுண்டாக அந்த விடயங்களை அவள் பேசினாள். இதுவே 818வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 819வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.